ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Shakti tailoring house. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால், நான் பாடியில் மெஷர்மெண்ட் எடுக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இது முன்னாடி வீடியோவாக அப்லோட் பண்ணியிருந்தேன். நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை வச்சு அந்த அளவுகளை வச்சு நம்ம ப்ளவுஸில் எப்படி கட் பண்ண போகிறோம். இது ஒரு லைனிங் ப்ளவுஸு. இது என்னோட அளவு தான் எடுத்தேன். இந்த ப்ளவுஸும் இது எனக்கான அளவுக்கு தைக்க போகிறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இந்த பூ இருக்குது. இந்த பூ இப்படி மேல் நோக்கி இருக்குது. இப்படி மேல் நோக்கி இருக்கும்போது இந்த பூ இப்படி மேலே வர்ற மாதிரி தான் நம்ம ப்ளவுஸை வந்துட்டு மடித்து போடணும். இதை எல்லாருமே கவனத்தில் வச்சுக்கோங்க. ப்ளைன் ப்ளவுஸாக இருந்தால் இந்த கரபாகம் நம்மக்கிட்ட இருந்து இப்படி போகிற மாதிரி வரணும். ஓகே, இதில் வந்துட்டு இந்த பூ இந்த மாதிரி ஷேப்பில் இருக்கிறதுனால இது இப்படி இருந்தால் தான் ப்ளவுஸ் கரெக்டாக இருக்கும். அதுக்காக நான் இந்த மாதிரி மடித்து போட்டிருக்கேன். இப்போது என்னோட உடம்பு சுற்றளவு வந்து லைனிங் கிளாத் ப்ளவுஸ் இது. அதனால் நான் இதுக்கு மேலே உங்களுக்கு லைனிங் கிளாத்தையும் மடித்து போட்டுடுறேன். என்னோட உடம்பு சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ்னோட உடம்பு சுற்றளவு 38 இன்ச்சு. 38 இன்ச்சுன்னா உங்களுக்கு 9.5 இன்ச்சு வரும். 9.5 இன்ச்சு வரும்போது கூட 1.5 இன்ச்சு சேர்த்துனா 11 இன்ச்சு உங்களுக்கு பாடியோட சுற்றளவு வைக்கணும். நீங்கள் எப்போவுமே இதை கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்போது இந்த 1.5 இன்ச்சு இங்கே இந்த ப்ளவுஸில் மடக்கி கொடுக்கறதுக்கு வைக்கணும். ஆனால் இதில் நான் வைக்க போகிறது இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இது ஒரு மாதிரி குத்துற மாதிரியான துணியாக இருக்குது. நான் கீழே வேறு துணியை கொடுத்து தான் இதை நான் பேக் சைடு மடக்கி அடிக்க போகிறேன். இது எப்படி பண்ண போகிறேன்றதையும் அதையும் நான் உங்களுக்கு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். அதனால் இது வந்து சரியாக அதே அளவே வச்சுக்கிறேன். கீழே மடக்கி அடிக்க கொடுக்க நான் வைக்கிறது இல்லை. இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் ப்ளவுஸோ இல்லை வேறு மாதிரியான குத்துற மாதிரியான ப்ளவுஸுகளோ இருந்தால் நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். அப்படியே மடக்கி கொடுக்காதீங்க, கஸ்டமருக்கு இது குத்தும். ஓகேங்களா? இப்போ இதில் வந்துட்டு நமக்கு இந்த அரை இன்ச்சு தையலுக்கு போயிடும். நம்ம இந்த இடத்துல மடக்கி இதை உள்ளே கொடுத்து தைக்க போகிறோம். அதனால் இந்த அரை இன்ச்சு வந்துட்டு எக்ஸ்ட்ராவாக தேவைப்படும். இதை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி தைக்கும்போது நீங்கள் மடக்கி கொடுத்த அதே துணி நார்மலான துணி அப்படின்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை. இந்த துணியில் இது வந்து ஜமக்கி இருக்குது. இந்த துணியில் வந்துட்டு நீங்கள் அப்படியே தைக்கிறது ஒத்து வராது. பேக் சைடு மட்டும் எப்படி நீட்டாக தைக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோ நான் உங்களுக்கு ஒன்று அப்லோட் பண்ணுவேன். அப்போ நான் இதை உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்தது என்னோட உடம்பு இந்த ப்ளவுஸ்னோட உடம்பு சுற்றளவு 14.5 இன்ச்சு. கரெக்டாக இந்த கோட்டிலிருந்து தான் வைக்கிறேன், கவனிச்சுக்கோங்க. இந்த கோட்டிலிருந்து 14.5 இன்ச்சுக்கு வச்சாச்சு. அடுத்தது ஷோல்டரோட உயரம், அகலம். நான் எப்போவுமே கழுத்து கொஞ்சம் பின்னாடி கழுத்து, இது வந்து கல்யாணத்துக்கெல்லாம் போடுற மாதிரியான ப்ளவுஸு, கழுத்து கொஞ்சம் அகலமாக தான் ஸ்டிச் பண்ணுவேன். 3 இன்ச்சு என்னோடய ப்ளவுஸுக்கு நான் வைக்கிறேன். ஆனால் இதுக்கு மேக்ஸிமம் இதுக்கு நீங்கள் தைக்கிறவங்க 2.75 வச்சிங்கன்னாவே இது அளவு கரெக்டாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் அகலமாக போடுறதுனால 3 இன்ச்சு வைக்கிறேன். நீங்கள் வந்து இந்த 38 ப்ளவுஸ் அப்படின்னு சொன்னால் 2.75 வைங்க, கரெக்டாக இருக்கும். இது கழுத்து போடுறவங்களை பொறுத்து இந்த அகலம், சரிங்களா? நான் இந்த ப்ளவுஸை போட்டும் கூட உங்களுக்கு ஒரு ஃபோட்டோமோ வீடியோவோ எடுத்து நான் உங்களுக்கு போடுறேன். ஷோல்டரோட அகலம் 3 இன்ச்சு, ஓகேங்களா? இப்போது நம்மளோட நெக் பேட்டர்னோட உயரம் பார்த்தீங்கன்னா நான் 8.5 இன்ச்சு இல்லை 9 இன்ச்சு அந்த மாதிரி எழுதியிருக்கேன். இது விசேஷங்களுக்கு போடுற மாதிரியான ப்ளவுஸாக இருக்கிறதுனால நான் வந்து 9 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். 9 இன்ச்சில் மார்க் பண்ணி ஒரு பாக்ஸ் போட்டுக்கிறேன். 8.75 வந்து சும்மா காட்டன் ப்ளவுஸு ரஃப்யூஸ் போடுறதுக்கெல்லாம் அது போட்டுக்கலாம், அந்த மாதிரி தான் வைப்பேன். இது ரெண்டு விதமாக நான் போடுறதுனால இந்த ப்ளவுஸுக்கு எனக்கு தேவை 9 இன்ச்சு. 9 இன்ச்சை நான் இதுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். இப்படியே ஒரு ரவுண்ட் ஷேப் வரைஞ்சாச்சு. இப்போ ஆம்கோலோட உயரம் சுற்றளவு வந்து எனக்கு 17 இன்ச்சு இருந்தது. இப்போ நம்ம 17 இன்ச்சு அப்படின்னா நான் ஒரு 5.75 இதை மார்க் பண்ணி உங்களுக்கு வரைஞ்சி காமிக்கிறேன். 17 இன்ச் வருதான்னு நம்ம செக் பண்ணிக்குவோம். இங்கிருந்து ஒரு 1.25 இன்ச் மேலே வச்சு பார்த்துக்குவோம். இப்போ சுற்றளவு வந்துட்டு 9.5 இல்லைங்களா? இந்த இடத்துலையும் ஒரு மார்க் கொடுத்துட்றேன். இதை வந்து நம்ம அளந்து பார்ப்போம், 17 வருதா அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இங்கே பாருங்க, 8.5 பர்ஃபெக்டாக நான் 5.75 வச்சதில் உங்களுக்கு 17 8.5யும் 17 கரெக்டாக வந்துருச்சு இல்லையா? இப்போது 17 இன்ச்சு சுற்றளவுக்கு நீங்கள் இந்த 5.75 உயரம் வச்சு ஆம்கோல் வெட்டுனீங்கன்னு சொன்னால் பர்ஃபெக்டாக கரெக்டாக வந்துடும். இப்போது இடுப்பு சுற்றளவு 33 அப்படிங்கும்போது 8.5 வரும் நமக்கு. இதில் நம்ம இடுப்புக்கிட்ட டாட் பிடிப்போம், அதுக்காக 1 இன்ச்சு சேர்த்திடுவோம். அப்புறம் எக்ஸ்ட்ராவாக 1.5 இன்ச்சு நமக்கு தேவைப்படும், அதுக்காகவும் சேர்த்திடுவோம். இப்போது இந்த மாதிரி வரும். இதை கிராஸ் பண்ணவே தேவையில்லை, நீங்கள் அப்படியே நேராகவே வெட்டிடலாம். பேக் தட்டு எப்போவுமே. இப்போ நான் இதை கரெக்டாக நேர் பண்ணிக்கிறேன். பிசுறு இருக்கிறதுனால கரெக்டாக நேர் பண்ணிடுறேன். கட் பண்ணி எடுக்க போகிறேன் நான் பேக் தட்டு.
லைனிங் ப்ளவுஸோட ஸ்டிச்சிங், ஃபினிஷிங் ஸ்டிச்சிங் எப்படி நம்ம பண்ணலாம் அப்படின்றதையும் நான் இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு நான் பேக் தட்டு தைக்கிறதுக்கான வீடியோ போடுறேன். கண்டிப்பாக இதில் நான் காமிக்கிறேன். நீங்கள் எல்லாருமே மறக்காமல் பாருங்கள். ரொம்ப நல்லா உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லியிருப்பேன். ப்ளீஸ் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு எல்லா வீடியோஸுமே ரொம்ப தெளிவாக புரிகிற மாதிரி போடுவேன். இப்போ பேக் தட்டினோட வேலைகள் முடிஞ்சிருச்சு, எடுத்து வச்சிடலாம். அடுத்தது நம்ம கையை வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த பூ போட்ட ப்ளவுஸில் கை கட் பண்ணும்போது எப்போவுமே நேராக இருக்குதுன்னா நேராக வர மாதிரி தான் கட் பண்ணி எடுக்கணும். அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த பூவை வந்து இப்படி இப்படி இருக்குது. இப்போ நீங்கள் இப்படி குறுக்கு போட்டீங்கன்னா கை வந்துட்டு நல்லா நேராக வராது. அதனால் இப்படி நேராக கட் பண்ணி போடுங்க. 10.5 இன்ச்சு எல்போ ஸ்லீவ் வைக்க போகிறேன். இதுக்கு நான் ஷார்ட் ஹேண்ட் கிடையாது. 10.5 இன்ச் அப்படிங்கும்போது நீளம் 10.5 இன்ச் வேணும். எனக்கு ஆம்கோலோட கையினோட அகலம் வந்து 8.5 இன்ச்சு, ஒரு சைடுக்கு 8.5 8.5 17 அந்த மாதிரி இருக்கும். ஆம்கோலோட அளவு 17 தானே, 8.5 இன்ச்சு எனக்கு தேவைப்படும். நான் இந்த பகுதியை ஏன் நான் வெட்டுறதுக்கு யூஸ் பண்ணலைன்னா, இந்த பகுதி நம்ம பட்டி தைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலான்றதுக்காக இந்த பிளைன் பகுதியை நான் விட்டு வைக்கிறேன். கொஞ்சோண்டு தையலுக்குள்ளே உள்ளே இருந்தாலும் பரவாயில்ல. அதனால் இப்போ எனக்கு 8.5 8.5 17 இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். இந்த இடத்தோட மார்க் பண்ணிடலாம். ஏன்னா ஃப்ரண்ட் பீஸ் வெட்டுறதுக்கு துணி பத்தாமல் போயிடும் இல்லையா, கை வேறு எல்போ ஸ்லீவ். இப்போ இதை இப்படி பூ வந்து இப்படி இருக்குது, இதை நான் இப்படியே மடித்து போடுறேன். அப்போ தான் ரெண்டு கையும் வந்து ஒரே மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்போ 8.5 இன்ச்சு அகலம் வந்து 8.5 இன்ச்சு இருக்குது கரெக்டாக. இந்த அளவு வந்து எனக்கு கரெக்டாக இருக்கும். இதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். உயரம் வந்து 10.5, 10.5யில் கூட ஒரு அரை இன்ச்சு தையலுக்காக மட்டுமே இந்த அரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக விட போகிறேன். இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா நீங்கள் விட வேண்டாம், போதுமா? இப்போது இதனோட 3 இன்ச்சில் ஒரு பாயிண்ட் பண்ணி வளைவு கொடுப்போம். இந்த வளைவு கொடுக்குறோம். இப்போ இதில் வந்து உங்களுக்கு கை சுற்றளவு வந்து எனக்கு எல்போ ஸ்லீவுக்கு 11 இருந்துச்சு. 11ஓட 11ன்னா 5.5, 5.5யோட 1 2 3 8.5னா இந்த 5.5லிருந்து நம்ம இங்கே வரும்போது 7 வரும். 1.5 இன்ச்சு சேர்த்து 7 வரும். 7 தான் நம்மளோட அளவு, கையினோட அளவு. 1.5 இன்ச்சு சேர்த்து இந்த 5.5யோட 1.5 இன்ச்சு சேர்த்து இது வந்து கையினோட அளவு. இங்கே இது விட்டுருக்கிறது அதிகமாக எக்ஸ்ட்ராவாக நம்ம தையலுக்கு விட்டுருக்கிற பகுதி இது. அதனால் இந்த ஷார்ட் இந்த எல்போ ஸ்லீவ்னா இதில் 5.5 இருந்துச்சுன்னா இதிலிருந்து 1.5 இன்ச்சு வச்சு இந்த அளவு வைங்க. அதிலிருந்து 1.5 இன்ச்சு நீங்கள் துணி எக்ஸ்ட்ரா கொடுக்கறதுக்கு கொடுங்க. இதுவே ஷார்ட் ஹேண்ட் அப்படின்னு சொன்னால் 16 6 12 சென்டிமீட்டர். இந்த 7.5யில் 16னா 12 சென்டிமீட்டர் சுற்றளவு உங்களுக்கு அப்படின்னா இதில் 6 வருது. இந்த ஷார்ட் ஹேண்ட்லேருந்து 1 இன்ச்சு மட்டும் 7 இன்ச்சு இங்கே சேர்த்து விட்டு அது கூட 1.5 இன்ச்சு தையலுக்கு விட்டீங்கன்னா இந்த கையினோட அகலம் கண்டுபிடிக்கிறதுக்கு இது உங்களுக்கு ஒரு ஈஸியான டிப்பு. இது எத்தனை அகலம் வைக்கிறது எப்படி அப்படிங்கிற டவுட்டு நிறைய பிகினர்ஸ்க்கு இருக்கும். இதை வச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு பர்ஃபெக்டாக கரெக்டாக வரும். இப்போ நான் கையை கட் பண்ணி எடுக்கிறேன். நம்ம துணி எவ்வளோ எடுத்துருக்கிறோமோ இருக்குதோ அதை பொறுத்து தான் எப்போவுமே ப்ளவுஸ் கட் பண்ணணும். நம்ம எப்போவுமே நிறைய பெரிய ப்ளவுஸாலாம் எல்லாருமே வாங்கி தர மாட்டாங்க. நம்ம இப்போ இது வந்து 90 சென்டிமீட்டர் ப்ளவுஸ், எல்போ ஸ்லீவ் அப்படின்றதுனால நான் 90 சென்டிமீட்டர் எடுத்திருக்கேன். இப்போ இதில் முன்கை வந்துட்டு நமக்கு லைட்டாக பெண்ட் பண்ணிக்கலாம். நான் லைனிங் கிளாத்லாம் ஆல்ரெடி கட் பண்ணிட்டேன். நான் ப்ளவுஸில் இந்த பூ நேராக கட் பண்ணி உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்றதுக்காக ப்ளவுஸில் கட் பண்ணுறேன். இந்த பூ இருக்கிற ப்ளவுஸ்க்கெல்லாம் எந்த மாதிரி நீங்கள் மடித்து போடணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் ப்ளவுஸ் மெட்டீரியலில் கட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ அடுத்தது நமக்கு ஃப்ரண்ட் பார்ட்டு மீதி இருக்கிற துணி இவ்வளோதான் இருக்குது. இதில் ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணணும். பாருங்க இப்படி இருக்குது. இதை இப்படி மடித்து போட்டால் பத்துமா அப்படின்றத ஒரு செக் பண்ணி பார்த்துக்கணும் ஃபஸ்ட்டு. இங்கே கொஞ்சம் இருக்குது. அதனால் என்ன பண்ண போகிறோம்னா நான் இந்த மாதிரி தான் மடித்து போட போகிறேன் துணியை. இந்த மாதிரி மடித்து போடும்போது ஓரளவுக்கு ரெண்டு பக்கமுமே பூ வந்துட்டு இப்படி நேராக வந்துடும், கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே நம்ம லைனிங் கிளாத்தை மடித்து போட்டுக்குவோம். அகலம் பத்தலைன்னா சைடில் கொஞ்சோண்டு நம்ம அந்த துணியை ஜாயின் பண்ணிடலாம். ஏன்னா இந்த பூ வந்து நேராக வரணும் நமக்கு, அதுதான் மெயின் இங்கே ப்ளவுஸில். இப்போ நான் லைனிங் கிளாத்தை எடுத்துக்கிறேன். லைனிங் கிளாத்தை எடுத்து ரெண்டாக மடித்து போட்டு இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் இது என்ன பண்ணுறீங்கன்னா, ஃப்ரண்ட் கட் பண்ணீங்க இல்லையா, அதை எடுத்துக்கிறீங்க. ஃப்ரண்ட் கட் பண்ண பகுதியை எடுத்துக்கிட்டு இந்த லைனிங் கிளாத்தில் நம்ம அதுக்கப்புறமா ப்ளவுஸில் கரெக்டாக நேராக வச்சுக்கலாம். இப்போ நான் இதை மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரண்ட் கட் பண்ண பகுதியை எடுத்து கரெக்டாக இந்த லைனிங் கிளாத்தில் வச்சு இந்த இடத்துலலாம் கொஞ்சம் ஜாயிண்ட் வரும். இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, நான் கீழே காமிக்கிறேன். இப்போது இந்த இடத்துல எடுத்துக்கலாம். இங்கே வரைக்கும் இருக்குது துணி, அதனால் இந்த இடத்துல போடுவோம். இந்த மாதிரி வைக்கிறீங்க. ஃபஸ்ட்டு கரெக்டாக இப்படி வச்சு ஆம்கோல் சுற்றளவு, ஷோல்டர் அகலம், நெக் பேட்டர்ன், ஆம்கோல், உடம்பு சுற்றளவு, இங்கேயும் இதை எல்லாத்தையுமே நீங்கள் மார்க் பண்ணிக்கிறீங்க. இப்போ நம்ம ஃப்ரண்ட்டினோட உயரம் பார்த்தீங்கன்னா எனக்கு 7 இன்ச்சு, 7 இன்ச்சு சொல்லியிருந்தேன். 7 இன்ச்சில் ஒரு மார்க் கொடுத்து அதையும் இப்படி கொண்டு வந்து இதோட ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ நம்ம இந்த ஃப்ரண்ட் உயரம் வைக்கிறதுக்கு எப்படி கனெக்ட் பண்ணலாம் அளவு எடுக்கிற ப்ளவுஸில் அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்கன்னு சொன்னால், ஃப்ரண்ட் அளவு எடுக்கிறதுக்கு இது 14.5 இன்ச்சு தான் இதனோட உயரம். இது வந்து நான் மடக்கி அடிக்கும்போது இந்த அரை இன்ச் உள்ளே போயிடும். இதுக்காக நான் இதை வச்சுருக்கேன். இப்போது என்னோடய ப்ளவுஸ் இந்த அளவுக்கு 13, 13.25 இந்த அளவில் ஃப்ரண்ட் உயரம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சரிங்களா? இந்த 14.5லிருந்து ஒரு 1, 1.5, 1.25 அந்த மாதிரி அவங்க அவங்களோட பிரெஸ்ட் சைஸை பொறுத்து இது மாறுபடும். சரிங்களா? இப்போது இதுக்கு வந்துட்டு 14.5லிருந்து நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், 1.25 இன்ச்சு அவ்வளோதான் முன்னாடி சுற்றளவை குறைச்சிருக்கிறோம். அதாவது இந்த இடம் வரைக்கும், இந்த இடம் தான் முன்னாடி சுற்றளவு வருது. நம்ம அதை அளந்து பார்த்துக்குவோம் எவ்வளோ வருதுன்ட்டு. 13.25, 13.5 வச்சுருவோம். இந்த இடத்துல வருது. இப்போது இது இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த கழுத்து 7 இன்ச்சில் மார்க் பண்ணினதில் ஒரு ரவுண்டு கொடுத்துடலாம். இப்படியே ரவுண்டு கொடுத்துட்றீங்க. இங்கே வந்து கொஞ்சமாக ஒரு 1 இன்ச் மேலே இந்த 13.5 இங்கே இருக்கு இல்லையா, இதிலிருந்து ஒரு 1.25 இன்ச்சு மேலே எடுத்துக்கோங்க. இந்த பக்கமும் ஒரு 1.25 இன்ச்சு மேலே எடுத்துருங்க. எடுத்துட்டு இதை இப்படியே ஒரு கர்வ் கொடுத்து இதில் கொண்டு போய் சேர்த்திருங்க. இதுதான் நம்ம ப்ளவுஸில் அளவெடுத்தால், உடம்புல அளவெடுத்தா, பாடியில் மெஷர்மெண்ட் எடுத்தால் ஃப்ரண்ட்டு தட்டுக்கு எப்படி கரெக்ட் பண்ணுறது அப்படின்றத பற்றின மார்க்கிங் இது. இப்போ நான் இதை ப்ளவுஸில் கரெக்டாக வைக்கிறேன். துணி இருக்கிற இடத்துல ஃபஸ்ட்டு எப்போவுமே லைனிங் கிளாத்தில் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா துணி இருக்கிற இடத்துல கரெக்டாக அதை பொருத்தி வச்சு கட் பண்ண ஆரம்பிங்க. அப்போது உங்களுக்கு துணி வந்து எதுவும் தப்புலாம் வராமல் வரும். சரிங்களா? துணி இந்த சைடில் கொஞ்சம் நம்ம பத்தலைன்னா கூட நம்ம இதுக்கு ஜாயிண்ட் கொடுத்துடலாம். இது எல்லாமே தையலுக்குள்ளே போகக்கூடிய பகுதிகள் தான் இல்லையா? அதனால் இப்போ நான் இதை கட் பண்ணி எடுக்கிறேன். இதனோட நெக் ஃபினிஷிங் எல்லாம் எப்படி பண்ண போகிறோம், லைனிங் கிளாத்துக்கு சிம்பிளாக பிகினர்ஸ் தைக்கிறதுக்கான ஈஸியான ஒரு மெத்தட். ஆனால் ஃபினிஷிங் வந்து பக்காவாக பொட்டிக்கில் இருக்கிற மாதிரியான மாடலில் வரணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ட்ரிக் இருக்குது. நான் அதை இந்த ப்ளவுஸ் தைக்கும்போது நான் உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். இப்போ எல்லாருமே கவனமாக பார்த்துக்கோங்க. இதில் நான் இன்னொன்றும் பண்ண போகிறேன், நீங்கள் அதையும் கவனமாக பாருங்கள். அது என்னென்னா, கழுத்து லூஸ் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றது இந்த ப்ளவுஸில் கட் பண்ணி காமிக்கிறேன். நெக் கட் பண்ணினதுக்கு அப்புறமா கழுத்து லூஸ் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அதை வந்துட்டு இந்த ப்ளவுஸில் நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது ரெண்டு சைடு எல்லாமே கட் பண்ணியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சமாக பத்தலை, இதில் கொஞ்சமாக பத்தலை. இந்த ரெண்டுக்கு மட்டும் நம்ம ஜாயின் போட்டோம்னா இப்போ பாருங்கள், ப்ளவுஸ்னோட இந்த பகுதி இப்படி மேலே நேராக பூ இருக்கிற மாதிரி கரெக்டாக வரும். நம்ம பாட்டுக்கு சும்மா அங்கே இங்கே பிடிச்சி வெட்டினோன்னா கோண கோணையாக இருக்கும்போது பூ வந்து அழகாக இருக்காது. இப்போ இந்த நெக் பேட்டர்னில் கழுத்துக்கு அகலமாக இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், கல்லுண்டு வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு ஒரு இது சொல்லியிருந்தேன். அது என்ன பண்ணணும்னா, இந்த இடத்துல ஒரு 1/4 இன்ச்சில் மார்க் பண்ணிடுங்க. தெரியுதா? 1/4 இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு இப்படியே இப்படி லைட்டாக இதை ஃப்ரண்ட்டில் கட் பண்ணி எடுத்துருங்க. இது வந்து டீப் நெக்காக கொஞ்சம் கீழே கழுத்து இறக்கமாக போடுறவங்களுக்கு இதை நீங்கள் கட் பண்ணி எடுத்தீங்கன்னா தான் கழுத்து வந்து ஷோல்டர் வலிஞ்சு கீழே இறங்கி வராமல் இருக்கும். சரிங்களா? இப்போது நம்ம 33 இன்ச்சு இடுப்பு சுற்றளவுக்கு பட்டியையும் கட் பண்ணி எடுத்துடலாம். பட்டி வந்துட்டு இந்த உறுத்தாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் இந்த பிளைன் துணிகள் பூ இல்லாத இருக்கிற இடங்கள்ல நான் எடுத்துட்றேன். 33 இன்ச்சு அப்படின்போது இடுப்பு சுற்றளவு நமக்கு 33 4ஆக டிவைட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ வரும்? 8 இன்ச்சு இதனோட ஒரிஜினல் அளவு. மீதி ஒரு 2 இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ராவாக தையலுக்காக சைடில் இடம் வேணும் இல்லைங்களா, அதுக்காக 10 இன்ச்சு வச்சு பட்டியை நம்ம நீளம் வந்து 10 இன்ச்சு இருந்தால் கரெக்டாக இருக்கும். கட் பண்ணி எடுத்துருவோம்.
இதனோட உயரம் எவ்வளவு இருக்கணும் அப்படின்னு சொன்னால், நம்ம பேக் தட்டு 14.5, ஃப்ரண்ட்டு தட்டு 13.5, ரெண்டுக்கும் இடப்பட்ட கேப் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மீதி 1 தான் இருக்குது. இது தையலுக்கு எல்லாத்துக்கும் போகும்போது 2 2.5 இன்ச்சு மேலேயும் கீழேயும் வித்தியாசம் வரும். நம்ம இதுக்கு ஒரு 3 3.25 பட்டி வெட்டணும் அப்படின்னா கரெக்டான அளவு, அந்த ப்ளவுஸுக்கான அளவு கச்சிதமாக இருக்கும். இந்த பக்கமும் 3.25, இந்த பக்கமும் 3.25, மூன்றையே வச்சிட்றேன். இன்னும் மடக்கி அடிக்க தையலெல்லாம் போட வேண்டியது இருக்குது. அதனால் மூன்றையே வச்சு மார்க் பண்ணி இங்கே நடுவில் சென்டரில் ஒரு 3/4 இன்ச்சுக்கு ஒரு வளைவு கொடுக்கறதுக்கு கொடுத்து இப்படி பெண்டு கொடுத்து இந்த மாதிரி பண்ணிடுங்க. தைச்சதுக்கு அப்புறமா 3.25 3 வந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். தைக்காத்துக்கு முன்னாடி சேர்த்து தான் இருக்கணும். இப்போ இந்த மாதிரி வெட்டிட்டிங்கன்னா இது பட்டி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பிளைன் துணிகளில் மீதி இருக்கிற இந்த பிளைன் பகுதியில் நம்ம ஊக் பட்டி வைக்கிறதுக்கு, வி பட்டி வைக்கிறதுக்கு அதுக்கு தேவையான துணிகளெல்லாம் இதில் வச்சு நம்ம எடுத்துடலாம். இந்த ப்ளவுஸை நான் ஃபுல் ஃபினிஷிங்காக உங்களுக்கு பார்ட் பை பார்ட்டாக stiching பண்ணுற வீடியோவும் கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். எல்லாருமே மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.